வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஆமணக்கு செடி வளர்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமணக்கு ஒரு மூலிகை தாவரம். இது பல வகை ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகிறது. ஆமணக்கு இந்தியாவில் எல்லா இடங்களிலும், குறிப்பாக தரிசு நிலங்களிலும் நன்றாக வளரக்கூடியது. விவசாயிகளை பார்த்திங்கன்னா ஆமணக்கு வந்து எல்லா மண்ணுலேயுமே வளரும். உப்பு சம் உள்ள மணலில் கூட ஆமணக்கு வந்து வளரக்கூடியது. இந்த ஆமணக்கு வளர்க்குறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆமணக்கு விவசாயம் பண்ணுறது எப்படி, குறைந்த செலவில் தரிசு நிலம் இருந்ததுன்னா நம்ம எல்லா நிலத்துலையுமே நம்ம வந்து அதை பயிர் பண்ணலாம். ஆமணக்கு நீங்கள் பயிர் பண்ணி பயன்பெறணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாரி நீங்கள் ஒரு ஒரு கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆமணக்கு விவசாயம், அதுக்குள்ள வந்து என்னென்ன ரகங்கள் இருக்குது, அது எந்த பட்டத்தில் விதைக்கலாம், நிலத்தை எப்படி ரெடி பண்ணலாம், அது விதையோட அளவு, நீர் பாய்ச்சறது, அதில் களை மேலாண்மை, உரம் மேலாண்மை, அறுவடை, இது எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். சரி விவசாயிகளே, இப்போ ஆமணக்கில் வந்து ரகங்கள்னு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். என்னென்ன ரகங்கள் பயிரிட்டால் நமக்கு லாபங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். TMV4 இந்த ரகம் வந்து 105 நாள் கொண்டது. இதிலே TMV 5 வந்து 120 நாள் கொண்டது. TMV 6 வந்து 160 நாள் கொண்டது. இதில் வந்து TMVCH அப்படின்றது வந்து 160 நாள் கொண்டது. இதிலே வந்து YRCH அப்படின்றது 150 நாள் கொண்டதுங்க. கோ 1 இதுவும் 150 நாள் கொண்டது. இதெல்லாம் வந்து சாகுபடிக்கு ஏற்ற அருமையான ரகங்கள் இதெல்லாம். அதுமாரி பருவ காலம்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டம், வைகாசி பட்டம், கார்த்திகை பட்டம், பங்குனி பட்டம், இந்த 4 பட்டத்துலேயுமே இதை வந்து இதுக்கு உண்டான பருவ காலம் தாங்க. நிலம் வந்து வடிகால் வசதி கொண்ட அனைத்து மண்ணுகளும் சாகுபடி செய்ய இந்த ஆமணக்கு ஒரு சிறந்த விவசாயம் பண்ண ஏற்றதுங்க. அதேமாரி நிலத்தை வந்து 2லேருந்து 3 முறை கட்டிகள் இல்லாமல் உழ வேணுங்க. அப்போ தான் வந்து விதை வந்து எளிதாக முளைக்கும் நம்ம போடுறத விதை. அதேமாதிரி நீர்கள் பாய்ச்ச ஏதுவாக நம்ம பார் அமைச்சு வச்சுட்டா தண்ணீர் வைக்கவும் வடிகட்டவும் வசதியாக இருக்குங்க. விதை அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 10 கிலோ விதைன்றது போதுமானதுங்க. இடைவெளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 × 60 சென்டிமீட்டர் இடைவெளி நம்ம அதை வைக்கிறது அவசியம். இல்லைன்னா 3க்கு 3, 3க்கு 3 அடி அந்த அளவுன்றதை நீங்கள் இது பண்ணிங்க. இதுக்கு நீர் வைக்கிறது பார்த்தீங்கன்னா 15 நாள் ஒரு முறையும் மண்ணின் தன்மைக்கு ஏற்ப நீர் பாய்ச்ச வேண்டும். நீருன்றது அதிகமாக இதுக்கு தேவைப்படாதுங்க. ஆரம்ப நிலையில் வந்து தான் கொஞ்சம் நீர் வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 15 நாள் இடையில வச்சா போதும். 3 மாதத்துலேயே இது வந்து இது அறுவடைக்கு தயாராகிடுங்க. அதேமாரி இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உரம் மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இயற்கை உரம் கொடுக்குறீங்கன்னா ஒரு 5 டன் ஏக்கருக்கு தொழு உரம் போட்டிங்கன்னா போதும். வேறு ஒன்றும் உரங்கள் தேவைப்படல. இல்லை உங்களால் தொழு உரம் போட முடியல அப்படின்னா ஜிப்சம் வந்து ஒரு 75 கிலோ ஏக்கருக்குன்றத வீதத்தில் ஜிப்சம் மட்டும் போட்டால் போதுங்க. எதுக்கு வந்து நம்ம ஜிப்சம் போட சொல்கிறோன்னா, எண்ணெய் வித்து பயிர்கள் வந்து அதிகப்படியான எண்ணெய்கள் ஊறுறதுக்கு இந்த ஜிப்சம் வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாது. நீங்கள் நம்ம கடலை விவசாயத்தில் சொல்லியிருப்போம் ஜிப்சம் வந்து போடுங்கன்னு. மற்றபடி இதுக்கு உரங்கள்ன்றது வந்து ஒரு பெரிய அளவுக்கு தேவைப்படாது. அதே மாதிரி களைக்கொல்லி பார்த்திங்கன்னா நம்ம விதைத்து முளைப்பு வந்த 3ஆம் நாள் வந்து களை வந்து கொத்து களையாகவும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா களை கொல்லி இருக்குது இதுக்கு. அந்த களைக்கொல்லி வாங்கி நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் காட்டுறேன். அந்த களைக்கொல்லியை வாங்கி பயன்படுத்துங்க. அதே மாதிரி இது அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட முத்துகள் வந்து காஞ்சிருக்குங்க. இந்தமாரி காஞ்சிருந்தால் இதை அறுவடை பண்ணலாம். இது மகசூல்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3500 கிலோவிலேருந்து 4000 கிலோ வரைக்கும் ஏக்கருக்கு நமக்கு கிடைக்கக்கூடியதுங்க. இது விலைன்னு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து இப்போ ஆமணக்கு விலை ஏறிடுச்சு. கிலோ வந்து இப்போ 76 ரூபா வரைக்கும் மண்டியில் விற்கிது. ஒரு கிலோன்றது கிட்டத்தட்ட ஒரு 4000 கிலோ மகசூல் தரக்கூடிய ஒரு ஆமணக்கு விவசாயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி முழுமையாக பார்த்தோம். சரி விவசாயிகளே, நான் ஆமணக்கு செடி வளர்ப்பை பற்றி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.